ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம ஒத்துப்போகும் தன்மை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒத்து போகுதல் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான சாவி. நம்ம எப்படிப்பட்ட மனிதர்களா இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளா இருந்தாலும், நம்ம எல்லாத்தோடையும் நம்ம ஒத்து போய் தான் ஆகணும். இந்த ஒத்து போறது அப்படிங்கிறது இயற்கையாகவே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணம். இது நம்ம கிட்ட ஆல்ரெடி இருக்கு. ஆனா நமக்கு அது தெரியறது இல்ல. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, வளர ஆரம்பிக்குது, ஸ்கூலுக்கு போகுது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை மனிதர்களோட நம்ம ஒத்து போறோம். அதே ஒரு பெரிய ஸ்கூலுக்கு போறோம், அதே போல அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை மனிதர்களோட நம்ம ஒத்து போறோம். காலேஜுக்கு போறோம், அங்கேயே நம்மளை நம்ம மாத்திக்கிறோம். அப்புறம் திருமணம் ஆகுது, வாழ்க்கையில தொழில் அப்படின்னு போகும்போது எத்தனையோ விஷயங்கள்ல எத்தனையோ சூழ்நிலைகள்ல நம்மளை நம்ம மாத்திக்கிறோம், ஒத்துதான் போறோம் நாம. ஆனா சில இடங்கள்ல நமக்குள்ளார அந்த குணம் இருக்கு அப்படின்னு மறந்ததுனால இவங்களோட என்னால ஒத்து போக முடியாது, இந்த சூழ்நிலையில என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா அந்த மனிதர்களிடமிருந்து அந்த சூழ்நிலையிடமிருந்து நம்மளை நம்ம விலக்கிக்கிறோம். சரி, அந்த மாதிரி விலகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும் பொழுது நம்ம விலகிடுறோம். ஆனா அங்கதான் நம்ம இருந்து ஆகணும், விலகவே முடியாது, அங்கதான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம எல்லாரோட இணைஞ்சு ஒத்துதானே நம்ம போகணும். ஆனா ஒத்து போறோம். ஆனா எப்படி ஒத்து போறோம் அப்படின்னா சந்தோஷமாக நம்ம ஒத்து போறது கிடையாது, கஷ்டப்படுறோம். எவ்வளோ காலத்துக்கு தான் நான் இப்படி இருக்கிறது, எவ்வளோ காலத்தோட தான் இவங்களோட நான் இணைஞ்சு இருக்கிறது அப்படின்னு கஷ்டப்பட்டு புலம்பி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒத்து போயிட்டு இருக்கோம். அதான் இறைவன் என்ன சொல்றாருன்னா, ஒத்து போறதே போறீங்க, ஏன் சந்தோஷமும் மகிழ்ச்சியா மத்தவங்களோட இணைஞ்சு நீங்க ஒத்து போலாமே. புலம்புறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம கிட்ட ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த ஒத்து போகக்கூடிய குணம்ங்கிறது நம்மளை விட்டு போக ஆரம்பிக்குது. சரி, இந்த சூழ்நிலை இந்த மனிதர்களோட நம்ம ஏன் ஒத்து போக முடியல? அவங்க செய்யக்கூடிய ஒரு செயலா இருக்கலாம், அவங்க பேசக்கூடிய ஒரு வார்த்தைகளா இருக்கலாம், இதெல்லாம் சேர்ந்துதான் நம்மளால ஒத்து போக முடியல. அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், எல்லாருமே நம்மள மாதிரி இருக்க முடியாது. எல்லாரும் ஒருத்தர் போலவே இருந்துட்டாங்க அப்படின்னா இந்த உலகம் அப்படிங்கிற டிராமா நல்லாவே இருக்காது. எப்படி சினிமாவில எல்லாருடைய நடிப்பும் வித்தியாச வித்தியாசமா இருக்கும் பொழுதுதான் அந்த டிராமாவை அந்த சினிமாவை பாக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. எல்லாரும் ஒண்ணு போலவே இருந்துட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்காது. அதே போலதான் இந்த ரியல் லைஃப்ல கூட இன்னொன்னு வந்து இறைவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒத்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய இயற்கையான குணம். ஆத்மா உங்களுக்குள்ள ஆல்ரெடி அது வந்து இருக்கு. அது என்னுடைய சக்தி அப்படின்னு வந்து எப்ப நீங்க உணர்றீங்களோ அப்ப எல்லாரோடையும் உங்களால வந்து ஒத்து போக முடியும். இன்னொன்னு வந்து அவங்களோட என்னால ஒத்து போக முடியல அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அவங்களுடைய சூழ்நிலையில நம்மளை வச்சு பார்க்கணும். அந்த சூழ்நிலையில நம்ம இருந்தா நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். இன்னொன்னு வந்து நம்ம கிட்ட வந்து அன்பு, கருணை, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தது அப்படின்னாதான் மற்றவங்களோட நம்ம வந்து ஒத்தே போக முடியும். ஸோ இந்த குணங்களை எல்லாம் எப்ப நமக்குள்ளார கொண்டு வர முடியும்னா, ஆத்மாவாகி என்னுடைய இயற்கையான குணமே இதுதான் அப்படின்னு எப்ப நம்ம உணர ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் இது எல்லாமே நமக்குள்ளார வர ஆரம்பிக்கும். வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து தனியா இருக்கிறது வாழ்க்கை கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, தனி மரம் வந்து தோப்பாகாது, எல்லாரோடையும் இணைந்து போறதுதான் வந்து வாழ்க்கை அப்படின்னு சொல்றது. ஸோ இறைவன் சொல்றாரு, எப்ப நம்மளை நாம வந்து மோல்டு பண்ணிக்கிறோமோ, வளைந்து கொடுத்துக்கிறோமோ, அப்பதான் நம்ம வந்து ரியல் கோல்டாக, தங்கமாக நம்மளை வந்து நம்ம உருவாக்கிக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய மாற்றம்ங்கிறது வந்து நம்ம கையில இருக்கு. மற்றவங்களை வந்து மாத்தக்கூடிய சக்தி நம்ம கிட்ட கிடையாது. நம்மளை நம்ம மாத்திக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மனிதர்களும் சூழ்நிலைகளும் வந்து மாற ஆரம்பிச்சுடுவாங்க. அதனால இந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது மற்றவங்களோட ஒத்து போகக்கூடிய ஒரு குணத்தை நமக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்னா வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையை நம்ம கிட்ட இருக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும், எப்படிப்பட்ட மனிதர்களா இருந்தாலும் எல்லாரோடையும் நம்ம என்ன பண்ணணும், வளைந்து போகணும். ரப்பர் மாதிரி நம்ம இருக்கணும். என்னால இவங்களோட இருக்க முடியாது, அப்படி இருக்க முடியாது அப்படின்னு நம்ம குச்சி மாதிரி வந்து இருந்தோம் அப்படின்னா உடைஞ்சு போயிடுவோம். நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல, மனிதர்களுக்கு தகுந்தாற் போல நம்ம வளைந்து கொடுக்கணும். நல்லது. ஓம் சாந்தி.